எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் கோயில், அந்த பெருமாள் கோயிலோட சிறப்பு அம்சம் அப்படின்லாம் நம்ம எதுவும் பார்க்க போகிறதில்ல. அந்த கோயிலில் கோயில் உட்புறம் ஒரே ஒரு பாம்பு சிலை இருக்குது. அந்த பாம்பு சிலையை தான் நம்ம வந்து இப்போ ஒரு சான்றாக எடுத்து நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் வந்து பௌத்தத்தோட மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆறாம் நூற்றாண்டில் சீன பயணி வந்திருக்கார், யுவாங் சுவாங் வந்திருக்கார். அவர் பல பௌத்த மடாலயங்கள் இருந்தாங்க, பௌத்த துறவிகள் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. மணிமேகலை காப்பியத்தில் மணிமேகலை கடைசியாக காஞ்சிபுரத்தில் இருந்த பௌத்த துறவிகிட்ட தான் வந்து அடைக்கலம் சேருவாங்க. அப்புறமா பல்லவ மன்னர்கள், சாதாவாகனர்கள், சாளுக்கியர்கள், இன்னும் ஏகப்பட்ட மன்னர்களை வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பௌத்தத்தை வளர்த்தாங்கன்னு நிறைய சான்றுகள், வரலாற்று சான்றுகள் இருந்தாலும் இப்போதைக்கு இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து எந்த விதமான தடயங்களும் நமக்கு கிடைக்கல. ஆனால் அங்கங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் காமாட்சி அம்மன் கோயிலில் பௌத்த சிலை கிடைக்குது, ஏகாம்பரநாதர் கோயிலில் தாராதேவி சிலை கிடைக்குது அப்படின்னு பல கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் சான்றுகள் அடிப்படையில், தரவுகள் அடிப்படையில்னு ஒரு சில குறிப்புகள் நமக்கு. இந்த ஐந்து தலை கொண்ட நாகச்சிற்பம் அந்த கோயிலில் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கல்லில் வடிக்கப்பட்ட நாகச்சிற்பத்தோட சிறப்பு என்னென்னா, புத்த ஜாதக கதைகளில் வரக்கூடிய ஒரு நாகசிற்பம் தான் இது. Buddha ஞானம் பெற்ற பிறகு ஒரு முப்பது நாட்கள் அங்கேயே இருந்ததாகவும், அப்போது புயல் மழையினால் அவர் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக நாகர்களின் அரசரான முகிலிந்தா அப்படின்றவர் அந்த ஐந்து தலையோட படையெடுத்து புத்தரை காத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கதைகள் இருக்குது. அந்த கதைகளின் அடிப்படையில் அதை எல்லா விதமான பௌத்த தலங்கள் இருக்கக்கூடிய விகாரைகளை, பௌத்த ஸ்தூபிகளில் அதை வந்து முக்கியமாக சிற்பமாக செதுக்குனாங்க. அப்படி சிற்பமாக செதுக்கிறதுல இதில் தான் இந்த ஐந்து தலையோட நாகத்துக்கு அந்த பாதுகாக்கப்பட்ட உள்ளக்குள்ள அதுக்கப்புறமா கிமு இரநூறு நூற்றாண்டுகளில் புத்தரோட பாதத்தையும் புத்தரோட சிம்மாசனத்தையும் அது பாதுகாப்பதாக ஒரு சிற்பங்கள் நமக்கு கிடைக்கிறது. அமராவதியில், சாஞ்சியில், பகுரிலியில், கேனரியில், இன்னும் எங்கெங்கெல்லாம் பௌத்த மடாலயங்கள் விகாரைகள் இருந்ததோ எல்லா இடத்துலையும் இந்த ஐந்து தலை கொண்ட நாகம் முகிலிந்தா என்ற நாகர்களின் அரசன் புத்தரை காத்ததாகவும் புத்த விகாரைகளை பாதுகாத்ததாகவும் ஏகப்பட்ட தரவுகள் இருக்குது. அதில் ஜேம்ஸ் பெர்கூசன் அப்படின்னு ஒரு பிரிட்டிஷார் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு, ட்ரீ செர்பண்ட். அந்த புக்கிலையும் எண்ணற்ற தரவுகள் அவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. இந்த சிற்பம்தான் உலகளந்த பெருமாள் கோயிலில் பூட்டிய அறையில் இருக்குது. இந்த ஒரு சிற்பத்தை அப்போ இருந்த அந்த Buddha பௌத்த கோவிலாக இருந்து பெருமாள் கோயிலாக கன்வெர்ட் பண்ணும்போது இன் அதுவும் பெருமாளுக்கு வாகனம் வந்து கருடன். அவ அந்த பெருமாள் வாகனம் அந்த கருடனுக்கு பாம்பு ஆகவே ஆகாது. சிவனுக்கும் முருகனுக்கும் பாம்பு ஆகும், ஆனால் பெருமாளுக்கு ஆகாது. இருந்தாலும் பெருமாள் கோயிலில் பாம்பு சிற்பம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, விஷ்ணு வந்து திருமாலா அவதாரம் எடுத்து பாற்கடலில் பள்ளி கண்டும்போது ஆதிசேஷன் வந்து அந்த இது மேலே தான் அவர் படுத்திருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதிசேஷன் படுத்திருந்தாருன்னு சொல்கிற கதையே புத்தர் இறத்த பிறகு அவரை வந்து ஒரு சயன கோலத்தில் படுக்க வச்சுருப்பாங்க. அந்த படுத்த சயன கோலத்தில் இருந்த அந்த இதை தான் பிற்காலத்தில் இந்த பாம்போட தலையாக சேர்த்து பாற்கடலில் பள்ளி கொண்டாருன்ற மாதிரி ஒரு கதையை சொல்லி அதை அவங்க மாற்றிருப்பாங்க. ஆனால் பெருமாளோட வாகனம் அவங்க சொல்கிற கதைகள் பிரகாரம் கருடன் தான். கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகாது. ஆனால் புத்த ஜாதக கதைகளில் வரக்கூடிய இந்த பாம்பு நாகத்தை தான். ஆனால் ஜெயினத்துலேயும் வரும். பார்ஸ்வநாதர் வந்து பாம்புக்கு கீழே தான் பார்ஸ்வநாதர் இருப்பார். அது அவர் வந்து ஒன் ஆஃப் the Tirthankar ஜெயின மதத்தில். ஜெயின மதத்துலேயும் பௌத்தத்துலேயும் பாம்பு முழுதாக இருந்தாலும் பிற்காலத்திய இந்து மதத்தில் இருந்தவங்க பாம்பு வந்து எல்லா கடவுள்களுக்கும் ஒரு துணையாக கொண்டு வந்தாங்க. ஆனால் முக்கியமாக பார்க்க போனால் இந்த நாகம் பாம்பு அப்படின்றது வந்து ஆதி காலத்தில் இந்தியாவில் மதங்கள் தோன்றுவதற்கு முன்பே வழிபாட்டில் இருந்தாலும் அதுக்கப்புறம் பிற்காலத்திய மதங்கள் ஜெயினமும் பௌத்தமும் பாம்பையும் தனதாக்கி கொள்ளணும்னு சொல்கிறதுக்காக அவங்க உள்ளே கொண்டு வந்தாங்க. முதல்ல அவங்க தான் கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா தான் இது வேறு வழி இல்லாமல் இந்து மதத்தில் இருக்கிற எல்லா கடவுள்களுக்கும் பாம்பு ஒரு துணையாகவும் இதுக்குள்ளவாகவும் மாறிடுது. ஆனால் இந்த ஒரு சிற்பம், உலகளந்த பெருமாள் கோயிலில் இருக்கிற இந்த சிற்பம் கண்டிப்பாக பௌத்தத்தை சார்ந்த சிற்பம்தான். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது.